K G F படம் நாம் எல்லோரும் ரசித்து பார்த்த ஒன்று. அதில் வரும் தங்க சுரங்க காட்சிகள் அனைவரையும் வியப்படைய செய்தது. இப்போது அதே போல புதிதாக kgf ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இங்கு கிடைத்தது தங்கம் அல்ல, liquidgold என அறியப்படும் கச்சா எண்ணெய். கச்சா எண்ணெய் என்றாலே அரபு நாடுகள்தான் அனைவரின் நினைவிற்கு வரும். இப்போது உத்தரப்பிரதேசத்தின் பல்லியா மாவட்டத்தில் உள்ள சாகர்பாலி கிராமத்திற்கு அருகில் சுதந்திர போராட்ட வீரர் சிட்டு பாண்டேவின் குடும்பத்தினருக்கு சொந்தமான நிலத்தில் ஒரு குறிப்பிடத்தக்க எண்ணெய் இருப்பு இருப்பது போல் தோன்றியது. உடனே களத்தில் இறங்கிய O N G C நிறுவனம் கங்கை படுகையில் மூன்று மாத ஆய்வு நடத்தியது. ஆய்வுக்கு பின்னர் மூன்றாயிரம் மீட்டர் ஆழத்தில் கச்சா எண்ணெய் இருப்பதை கண்டறிந்தது. இது தொடர்பாக வணிக பேராசிரியர் சகாப் துபே கூறுகையில், உத்தரப்பிரதேசத்தின் கிழக்கு பகுதியில் அமைந்துள்ள பல்லியாவில் கச்சா எண்ணெய் இருப்புகள் கண்டுபிடிக்கப்பட்டதன் காரணமாக இப்போது இந்தியா மாற்றத்தின் விளிம்பில் உள்ளது. இந்த கண்டுபிடிப்பு இப்பகுதியில் வேலை இல்லாதவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. உள்ளூர் கிராமவாசிகளின் நிதி நிலைமை கணிசமாக மேம்படும். இது முழு நாட்டிற்கும் பெருமை சேர்க்கும் தருணமாக அமையப் போகிறது என்றார். ஏப்ரல் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று நிலவரப்படி இந்தியாவிடம் சுமார் ஐநூற்று எண்பத்தி ஏழு புள்ளி முன்னூற்று முப்பத்தி ஐந்து மில்லியன் மெட்ரிக் டன் கச்சா எண்ணெய் இருப்பு இருப்பதாக மதிப்பிட்டுள்ளது. அதிலும் மேற்கு கடற்கரை பகுதிகளில் கச்சா எண்ணெய் இருப்பு அதிகமாக இருப்பதாகவும் அதைத் தொடர்ந்து அசாம் மற்றும் குஜராத்தில் உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இந்தியாவின் எண்ணெய் இருப்புகளை வலுப்படுத்த O N G C பல புதிய கண்டுபிடிப்புகளை செய்துள்ளது. உதாரணமாக இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் O N G C ஐந்து புதிய எண்ணெய் மற்றும் எரிவாயு கண்டுபிடிப்புகளை அறிவித்தது. இதில் கடலோர மற்றும் கடல்சார் வயல்கள் இரண்டும் அடங்கும். இந்த கண்டுபிடிப்புகள் உள்நாட்டு எண்ணெய் உற்பத்தியை மேம்படுத்துவதற்கும் இறக்குமதியை சார்ந்திருப்பதை குறைப்பதற்கும் O N G C மேற்கொண்டு வரும் தொடர்ச்சியான முயற்சிகளின் ஒரு பகுதியாகும்.